சட்டம் நான் போடுவதே சட்டம், திட்டம் நான் தீட்டுவதே திட்டம், மட்டம் அதில் வீழ்வாரடி மட்டம். என்னை எதிர்த்தார் அவர் அடைவார் யமனுலகம், என்னை பகைத்தார் அவரை கொண்டு சேர்ப்பேன் பாதாள உலகம். நிகரில்லா வீரனாக இம்முல்லை நாட்டின் தளபதியாக விஷக்கொடி விஷக்கொடி என்ற பெயரோடு சீரும் சிறப்புடன் வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு முன்னரக்கூடிய அவைக்காவலர்கள்
இது விதமா போய் கேட்டு சாவுடா. பாபரே என்னடா சூத்து நான் குத்திக்கா விட்டு
வாடா
ஏப்பா தலைவரா, ஏப்பா தலைவரா, நான் கம்பெனி வருவேன் என்ன சொன்னேன்?
ஓய், என்னப்பா சொன்ன?
இந்த மாதிரிலாம் அடி வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன அந்த செவடியா பையன் சூத்த புடக்காச்சுக்கிறானா? ஐயா என்ன மாடா நானு? ஓ என்ன பண்ணுவா?
நாளையில ஒண்ணு பண்றா நீ. இவர் வேஷம் நீ ஆடு, உன் வேஷம் அவர் ஆட்டம்.
ஆ என்ன அந்த வேக்சின் ஆட முடியாதுனா?
என்ன
என்ன ஒரு டப்பா மை வேலை மீச தட்டிங்க ஆட முடியாதா?
வாடா செல்லம், நானா எதிர்பார்க்கிற ஆடம் இந்த வேஷம் ஆடுற
என்ன ஆ அது ஆடு தெரிஞ்சா நான் ஏன்டா உங்கள்கிட்ட அடி வாங்கி கிடக்குறேன்?
அறக்க முட்டாதவனுக்கு ஆயிரத்தெட்டு கரு கருவாளம்
அரகுறன்னு போய் கேளு, வெட்டன்னு போய் கேளு, கேய்குறன்னு போய் கேளு, என்னையா கேட்குறேன்?
பேசிடுறாங்க வா.
ஏய் ஏய் யாரா டேய் மச்சான், பையத்தான் வெளியே போற மச்சான்.
யாரா உன் மச்சான்?
போட்டியா? கடைக்கு போய் போடா போடுசு.
மச்சான்னு மரியாதை கூப்பிட்டா பாடு சொல்றான் மச்சான்.
டேய் திரா பையத்து எங்க போற?
ஓ நான் வரல, ஆட்டுக்கு கூட்டுக்கு போறேன், கூட்டுக்கு போறேன்டா.
வா
ஏய் ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, யாருன்னா இருமேடு கூட்டு ரோடு டிராப் பண்ணுங்கப்பா.
யாரா வாடியா கம்ப்ளீட்டியா இரும்பேடு கூட்டு உன்னை டிராப் பண்ண நந்தே போனோம்.
ஆ
என்ன
ஏய் சேலம் பஸ் இல்லாத அங்கே தான் நிற்குவான், இங்கே நிற்குவான்.
நீ நந்தே போ, அதை பத்தி கவலை கிடையாது.
ஆ
நீ போறியா நீங்க யாரும் உக்காந்து ஓன்னு அழுவல.
ஆ என்ன பண்ண போற?
நீ இருந்துதான் ஆட்டானு அவசியம் கிடையாது.
ஆ
அம்மா ரோசமா கிளம்பிட்டல்ல கம்நாட்டி மவன, நீ போனா ஒன்பது பேரு.
ஆ ஒன்பது தான் வச்சு ஆடிங்கிற, ஒன்பது பேர் தான் வச்சு ஆடிங்கிற.
வாயில
ஏய், நீ போறல்ல கம்பெனில வாங்கினிய பாக்கி
ஆ எவ்வளோ?
ஏப்பா இவங்களுக்கு எவ்வளோப்பா பாக்கி?
அஞ்சு ஐம்பது ரவுண்ட் பண்ணிட்டான்.
ஆறு ரூபாய் எடுத்து மேடை மேல வச்சுட்டு நீ போய்கினே இருக்கலாம்.
இருடா, சில்லறைக்குதா பாக்குறேன்.
சில்லறையா? எதுக்கு சில்லற?
ஆறு ரூபாய் கேட்டியா?
அடா சில்லற கம்யூனிட்டி ஆறு லட்சம் ரூபாய் வாங்கினா கம்மில்ல, எடுத்து மேடை மேல வை.
ஆ ஆ ஆறு லட்சம் ரூபாய் கேக்குறியா ராஜா? நானா உங்களை பணத்து கேட்டேன்.
ஆ
நீங்களா கார் எடுத்துன்னு வந்து கூட்டாண்ட பணத்து கொடுக்க வேண்டியது, அப்புறம் அவன் பொண்டாட்டி தாலிங்களா அர்த்தம் கிடக்க வேண்டியது.
ஆமாண்டா சாலியா.
பணம் ஒன்னா புரட்டாசி மூணாம் தேதி வந்து வாங்கிப்போ.
ஓ
ஓ புரட்டாசி மூணாம் தேதிக்காம.
என்னப்பா நீ இப்படிலாம் பேசணும்னு எங்களுக்கு தெரியும் தம்பி.
ஆ என்ன?
பணத்தை சும்மா கம்மா கொடுத்துடல, உம்மால வாட்சிக்கிட்டு தான் பணத்தை கொடுத்து.
ஓ எங்க அம்மாவை வச்சுன்னு பணத்தை கொடுத்தேன்.
என்ன?
சரிதான்.
ஏய், அது மட்டும் இல்ல, முண்டாட்டி வச்சிருந்தானே குத்தேன்.
ஓ ஆ நீ எங்க அம்மாவை வச்சுனா நீ என் பொண்டாட்டி வச்சுனா உன்னை என்ன பாய்க்குதா?
ஏய் பாட்டியா, உன் தங்கச்சி வச்சிருந்தானே குத்தா பாடுச்ச.
ஓ இதுலயே உனக்கு ஒரு தங்கச்சி ஏற்பாடு பண்றேன் வாடா. என் பொண்டாட்டி என் தங்கச்சி எங்க அம்மாவை வச்சுன்னு பணத்தை குத்திங்க.
ம்
அவங்க மூணு பேரும் வச்சுன்னு கூத்தாடுறா. செவடியா பையன் என்ன வச்சுன்னு ஆடுறேன்.
வேகமா கிளம்பிட்டேன். சரி ரைட்டு, இந்த வேலையை விட்டு போறிய, வேற என்ன வேலை தெரியும்?
ஆ ராஜா, இந்த கூத்தாடுற வேலையை விட்டா என்ன வேலை தெரியும்னு கேக்குறேன்.
வேற என்ன தெரியும்?
என்கிட்ட கை வேலைக்குது ராஜா, கை வேலைக்குது.
கை வேலை செய்யறா.
கைவாசம் நிறைய வேலை வச்சுக்கிறவா. ஓ
அப்பேற்பட்ட வேலை,
கூப்பிடுறா குட்டி நீ
அப்பேற்பட்ட வேலை என்ன வேலை?
உன் நரம்பு அர்த்தம் இருக்கு. ஓ
அப்பேற்பட்ட வேலை என்ன வேலை?
இதே இருமேட்ல சாராய கடை போட்டு போச்சுன்னு போவோம் போ.
அதை செய். அது ஒண்ணுதான் இங்க குறையாகுது. அதை செஞ்சுன்னா நிவர்த்தியா போடும்.
உனக்கு ஒரு வேலை வச்சுக்கிறேன்.
எனக்கா என்னடா வேலை?
ஆமா, எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
ஏய் போய் போய் அதுலயாடா பொறுமை விடுறேன். என்ன
ம்
என்னடா மொட்டையா சொல்லிவிடுவியா?
இதே ஊர்ல சாகனா கடை போட்டு தர போச்சுப்பா.
ஏய்
ஓ
மரியாதையா இங்க வரியா? நான் அங்க வரட்டுமா?
என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
அடிக்க மாட்டேன், வாடா.
என்ன அடிக்கிறவன் அவங்க அம்மா சிலுக்குடா.
சரிடா.
அந்த தெவிடியா பையனை ஒரு நாளைக்கு கொண்டாந்து என் பக்கத்துல பை வைக்காத. அந்த தெவிடியா பையன் என் பக்கத்துல கூட பை வைக்கிறான். அந்த பொட்டை பையன் பையா தானே அந்த பொட்டை பையன் ஆம்பளை மாதிரி அடிக்கிறான்பா. இந்தாடா பொட்டை இருடா, மொத்தம் அடிச்சு வந்தியா? பிரிச்சு வை, அடிக்க மாட்டேன்னு தெரியல. பிரிச்சு வைடா ஜாட்டிய.
அவன் போய் போட்டுருந்தா பின்ன அடிக்கிறான்.
இப்ப நான் ஆம்பளை, ஆம்பளை ஆம்பளை தான் சொல்ல வரான்.
ஏய்,
இவங்க அம்மா சிலுக்குன்னு இவனே ஒத்துக்கினாம்பா. சேம் சேம் பப்பிள் சேம். என்ன அடிக்கிறோம், ஏன் அடிக்கிறோம் உங்க அம்மா சிலுக்குன்னு சொன்னேன்.
எனக்கு முன்னாடி அறுபது அடி வாங்கிட்டு
ஆ,
எப்படி யா என்ன
உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன, நீ பைத்தியம்.
நானாடா பைத்தியம்?
ஆ ஓ,
என் பைத்தியத்துக்கு போத்த பைத்தியம். நான் பார்த்தா பைத்தியமா தெரியா? பிளட்டி நான்சென்ஸ்.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? எப்பவுமே அடிக்கிறான் பத்தியா, அவன் சீக்கிரமா செத்துருவான்.
ஆ ஆ அம்மா என்ன சொல்ல வரப்பா?
அடி வாங்குற பாரு, நான் இன்னும் பத்து வருஷம் சேர்ந்து கூத்தாட்டு பொறுமையா சாவேன். இப்படிதான் போன வருஷம் ஒரு வெள்ளவாசக்காரன் அடிச்சு வந்தான், அவன் செத்தே போட்டான்.
ஆ
இந்த வருஷம் நீ வந்து அடிச்சுக்கிற, சத்தியமா புரட்டாசி மூணாம் தேதி முழு நீ செத்துருவே. அஞ்சு வருஷம் நான் வேற வெள்ளவாசக்காரன் வச்சு ஆட்டாடுவேன் போ. சும்மா அடிச்சுக்கிறேன் நான் மாடு அடிச்சு.
சாவடிக்கிறதுலே இருக்கிறான் அவன்.
ஓகே, செத்தா கூட நான் தனியா போக மாட்டேன்.
ஓ,
டேய், ஒன்னையும் அங்க கூட்டம் தான் போவேன்.
யா எனக்கு போய் சூர்யா வீட்டுமா?
இல்ல இல்ல, கவலையே படாத, ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டு போடுறேன்.
ஆ ஆ,
ஏன்னா எனக்கு அங்க போனாலும் அடிக்க ஆள் போகணும். அவன் மட்டும் நான் அடிக்கிற வேஷம்
மகாராணி யாருடா?
அடி வாங்குறவங்க தானே.
இல்லையா, பேசுறது மகாராணி யாருக்கு?
மகாராணியா
ஏய், என்னடா?
நாங்க மாத்தி விட்டு ரெண்டு அப்பப்பா.
என்ன
ஏய்,
ஓ,
இந்த முல்லை நாட்டின் தளபதியாக விஷக்கொடி என்ற பெயரோடு
ஏ ஏ,
சீரும் சிறப்புட வாழ்ந்து எனக்கு நிகர் எவராகிலும் உண்டா?
நீங்க எவரும் கிடையாதுங்க, யாரும் இல்லைங்க.
ஈடு இணை எவராகிலும் உண்டா? உனக்கு முன்பதா இன்னொருத்தன் வருவானே, அவன் எங்க?
இன்னும் வரலாமா? ஏ மொண்டு முக்கா.
சுண்ட கட்டி சோறுடா, சுண்ட கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா. ஐயா வாழைப்பூ வாழைப்பூ.
ஏய், என்ன பாட்டு பாடுங்க?
என்னங்க அரிமாத்தான் பாடிட்டு வந்தேன்.
எப்படியா
என்ன
என்ன பாட்டா பாட்டு?
ஐயோ பாருங்க, ஐயோ
என்ன அமுதா
ஆ சுண்ட கட்டி சோறுடா, சுண்ட கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, உன் வாயில ஐயா வாழைப்பூங்க, வாழைப்பூ பொரியல் பண்ணி வைப்பேன்னு சொன்னேன்.
ஆ வைடா ஐயா, வாயில சூடா வைடா.
ஏய், அப்படின்னாட்டிங்களா?
சூடா வாயில வச்சு
நான் யாரு, எப்பேற்பட்ட ஆளு?
ஆமா
நான் நான் தெரியாதான் கேக்குறேன், நீ யாருன்னு தெரியாத வெளியே வந்துட்டா. உள்ள பொம்பளை வச்சாங்க, ஏழு பேர் பவுடர் போட்டாங்கப்பா.
சைலண்ட் சைலண்ட்.
போய் பவுடர் போட்டு அவங்க வந்து சைலண்ட், அவங்க வந்து டான்ஸ் ஆட்டு போனாங்களே இல்லையா, இவன் போய் சந்தன கலாண்டு உக்காந்தான்.
சைலண்ட்.
இருக்கிற பவுடர்ல கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டான். கண்ணாடி ஒன்று எடுத்தான், இப்படி வச்சான் பார்த்தோம் போவோம் அமுக்குனா மயில மீச வாதி ஏறினா ஒரு சிரிச்சான். அப்படியே வெளியே வந்து நின்னா யார்
இப்ப நான் யாருன்னு தெரியாதான் கூத்தாடிங்கிறேன்.
நீ? யார் நீ யாருன்னு எனக்கு தெரியாதா?
யாரு?
மரகோன் தையப்பா
அப்படியா கேட்டாங்க?
காகிதம் அவனே.
டேய் டேய், அவன் தரக்குறை பேசுறான். யார் தெரியுமா அவரு? சிறுவதுல சிங்க குட்டி, பாய்வதுல புலி குட்டி,
பாலு
சபாஷ்.
இவர் துண்ணுவதுல பன்னி குட்டி.
யார் சொன்னது? நானா பண்ணிய? நானா நானா பண்ணி?
போய் நான் பன்னின்னு சொல்லுவேனா?
வேற
ஐயா, பன்னி வந்து பத்து குட்டி போட்டு, அந்த பத்து குட்டில ஒன்பது குட்டி செத்து போகுது.
போடு.
செத்து போகுது.
அந்த ஒன்பது குட்டி பாலை ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கும்.
உம்மால கொய் கொய்.
யாரம்மாடா
அந்த பன்னி சொன்னாங்க, உன்ன சொல்லுவாங்க உம்மால.
ஏய்
யார் ஆடாடா யார் ஆடாடா?
பன்னி சொன்னாங்க, எதுல பாரு சூத்த புடிச்சுக்கிற நீ.
ஏய், நான் ஏன்டா போய் அதை பிடிக்கிறேன்?
கண்ணாட்டி
டேய், எனக்கு கிண்டிகர் எவராகி இருந்தா
ஐயா, அது மட்டும் இல்லைங்க, இந்த கம்பெனிக்கே நீ தான் வாத்தியார்.
இப்பதான் நினைப்பு வச்சா?
ஐயா, அப்படி இருக்கும்போது உன்னை தலைமுறை பேசணும்னா, கம்பெனிக்கே வாத்தியார் இருக்கும்போது உன்னை நான் பாராட்டுகின்றேன்.
எப்படி
ஆமா
நீ ஆட்டு பின்ன உனக்கு அதை தவிர வேற என்ன வேலை?
ஐயா வாத்தியாரே.
டேய், புறப்பட வேண்டாம், மன்னரை சந்திக்க வேண்டும்.